ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் ஆட்சி வீடுகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது இந்த ஆட்சி வீட்டு அதிபதிகள் ஜோதிடத்தில் கணிக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய முறைக்கு மட்டும்தான் இப்போது பார்த்துட்ருக்கோம். கேபியில் இந்த மாதிரி வராது. நான் வந்து உங்களுக்கு கேபியில் எப்படி வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பாரம்பரியத்தில் எப்படி கணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் பாருங்கள், இந்த வீடுகள்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? சிம்மம், கடகம் யாரோட ஆட்சி வீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லா கட்டங்களில் இருக்கிற கிரகங்கள் தான் அந்தந்த வீடுகளை ஆட்சி செய்யுது. பாரம்பரியப்படி ஒரு கிரகம் அதோட வீட்டிலேயே இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல யோகங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போது மிதுனத்தில் புதன் இருந்துச்சு அப்படின்னா புதன் ஆட்சி பெற்று இருக்குது அந்த ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கன்னியில் புதன் இருந்தாலும் புதன் ஆட்சி அந்த ஜாதகத்தில் புதன் ஆட்சி பெற்று இருக்குது. புதன் ஆட்சியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த புதன் வந்து நல்ல படிப்பு அப்படிங்கிறதுக்கு புதன் தான் காரகர், அந்த நல்ல படிப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் இப்போது சுக்கிரன் ரிஷபத்துலேயோ துலாத்துலேயோ சுக்கிரன் இருக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விருச்சகத்துலேயோ மேஷத்துலேயோ செவ்வாய் இருக்குது அப்படின்னா அது செவ்வாய் ஆட்சி பெற்ற ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு கிரகங்கள் மட்டும் இல்லை, நிறைய கிரகங்களும் அது அதனுடைய ஆட்சி வீட்டிலேயே இருக்கும். அதாவது ஒரு 2-3 கிரகங்கள் கூட ஆட்சியாகி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இப்போது குரு தனுசுல குரு இருக்குது, மேஷத்தில் செவ்வாய் இருக்குது, மிதுனத்தில் புதன் இருக்குது அப்படின்னா 3 கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி
இந்த ஜாதகத்தை நம்ம உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம். அதாவது ஒரே ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்னன்னு இந்த ஜாதகத்தில் பாருங்கள். சுக்கிரனுடைய வீட்டிலையே சுக்கிரன் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது துலாத்தில் ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடுகள். அதில் சுக்கிரனோட வீட்டிலேயே சுக்கிரன் இருந்து சுக்கிரன் ஆட்சியாக ஆகிறாரு இந்த ஜாதகத்தில். அதே போல் இது லக்னம், லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கார், துலாம் லக்னக்காரங்க. அடுத்து ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம், 4ல் சந்திரன், 5ல் பார்த்தீங்க அப்படின்னா சனி ஆட்சியாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சனியுடைய ஆட்சி வீடுகள் அப்படிங்கிறது மகரமும் கும்பமும். அந்த கும்பத்திலேயே சனி ஆட்சியாக இருக்காங்க இந்த ஜாதகருக்கு. அதே போல் 6, 7, 8, 9, 10, 11, 12, 12ல் 12ஆம் கட்டத்தில் கன்னி ராசியில் புதன் கன்னியோட அதிபதி புதன். புதன் வந்து இங்கே ஆட்சி ஆயிருக்காரு. அவரோட புதனுடைய வீட்டிலேயே புதன் இருக்கார் அப்படின்னா அது ஆட்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா புதன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சனி ஆட்சி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் 3 கிரகங்கள் ஒரே ஜாதகத்தில் ஆட்சி ஆயிருக்கிற ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம் ஃப்ரெண்ட்ஸ்.
தன்னுடைய வீட்டிலையே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டிலே இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம என்ன வேணால் பண்ணலாம், சத்தம் போடலாம், பேசிக்கலாம், சிரிச்சுக்கலாம், சமைக்கலாம், எப்போ வேணால் தூங்கலாம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்கு யாரை பற்றியும் எந்த கவலையும் இல்லை. அதுவே இன்னொருத்தர் வீட்டில் போய் இப்போது புதன் வந்து சூரியனோட வீட்டில் வந்து இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? எந்த ஒரு யாராக இருந்தாலும் நம்மளே ஆனாலும் நம்ம வந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போனால் அந்த வீட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு நம்ம ஒத்து போகணும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம இஷ்டப்படி இருக்கலாம். அப்படிங்கிறப்போ கிரகங்கள் ஒரு சுதந்திரத்தோட தன்னுடைய வீட்டிலே இருக்கனால அந்த ஜாதகருக்கு நிறைய யோகங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி பாரம்பரிய ஜோதிட கணிப்பு சொல்லுது. ஆனால் எல்லா ஜாதகத்துலேயும் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து இப்போது செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த செவ்வாய் வந்து ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு, அதாவது மேஷத்துலேருந்து கிளம்பி இந்த 360 டிகிரிஸை சுற்றி மீனம் வந்து திரும்பியும் மேஷத்துக்கு செவ்வாய் வர்றதுக்கு 1.5 18 மாதங்கள் எடுத்துக்கும், 1.5 வருடங்கள் எடுத்துக்கும். அந்த 18 மாதங்களில் செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ஆட்சி நிலையிலேயே 100 நாட்களுக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 50 நாட்களுக்கு மேலே மேஷத்துலேயே செவ்வாய் இருக்கும். அதே போல் ஒரு சுற்றுல சொல்கிறேன், 50 நாட்கள் விருச்சிகத்தில் இருக்கும். அப்போது இங்கேயும் செவ்வாய் ஆட்சி, இங்கேயும் செவ்வாய் ஆட்சியாக இருக்குது இல்லைங்களா? அப்படி கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேலே செவ்வாய் ஆட்சியாக இருக்கும். அப்படி செவ்வாய் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கலாம், நம்ம வேறு எங்கேயும் போக வேண்டாம். தமிழ்நாட்டில் அந்த ஒரு நாளில் 1000 குழந்தைங்க பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த செவ்வாய் 100 நாட்கள் ஆட்சியாக இருக்குது அப்படின்னா 1,00,000 பேர்த்துக்கு அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியாக தானே இருக்கும் இல்லைங்களா? அப்போது அந்த 1,00,000 பேருக்கும் செவ்வாய் நல்ல விஷயங்கள் மட்டும்தான், யோகங்கள் மட்டும்தான் செய்யுதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது செவ்வாய் கொடுக்கக்கூடிய யோகங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, முதல்ல செவ்வாய் அப்படின்னு வந்தாலே செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னாலே அவங்க திடகாத்திரமான ஆட்களாக இருப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் கர்ணன், துரியோதனன், அர்ஜுனன் அந்த மாதிரி ஒரு ஆண்மை நிறைந்த ஒரு ஆண்களாக இருந்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது பர்ஃபெக்டான உடல்வாகு, கம்பீரமான உடல்வாகு, அதே போல் ஒரு தைரியசாலிகளாக இருக்கிறது. அந்த மாதிரி இந்த காலத்தில் கூட நம்ம நிறையா, அதாவது கொஞ்சம் ஹைட் வெயிட்டாக நல்லா நீட்டான ஒரு பாடி ஸ்ட்ரக்சரோடு இருக்காங்க அப்படின்னா அந்த ஆண்களெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. அதே போல் பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலும் நல்லா நல்லா ஹைட்டாக, அந்த ஹைட்டுக்கு ஏற்ற ஒரு ஸ்ட்ரக்சரோட நீட்டாக, அதாவது பார்க்குறக்கே இன்னொரு தடவை அவங்கள திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த திடகாத்திரமான போன்ஸு, சதைப்பற்று அப்படிங்கிறது அளவாக இருக்கும். நிறையாவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல், நிறைய இருந்தால் அது குருவோடு சேர்ந்துரும், கம்மியாக இருந்தால் அது புதனோட சேர்ந்துரும். அளவான ஸ்ட்ரக்சரோட பெண்கள் நல்லா நீட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க செவ்வாய் அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒரு நல்ல உடல்வாகு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திடகாத்திரமான உடல்வாகு, பார்த்தாலே நீ நல்லா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறவங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. ரெண்டாவது நிலப்புலன்கள் அப்படிங்கிறது செவ்வாய் தான் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க அப்பா அம்மா வீட்டு சொத்தாக வந்தாலும் சரி, இல்லை அவங்களே நிறைய இடங்கள் வாங்கி போட்டிருந்தாலும் சரி, இடம் அப்படிங்கிற இடம், நிலம், அதாவது அது என்ன நிலமாக வேணாலும் இருக்கலாம். விவசாய நிலமாக இருக்கலாம், கட்டுமான நிலமாக இருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்ட ஒரு இடமா இருக்கலாம். என்ன இடமா இருந்தாலும் அந்த நிலப்புலன்கள் நிறையா வச்சுருக்காங்க அப்படின்னா செவ்வாய் வல்லத்தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேபியில் சொல்லுவோம். செவ்வாய் வல்லத்தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது, அதாவது நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இவங்க வந்து நகையெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க. எந்த கொஞ்சம் பணம் வந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல இடத்துல சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இடம் வாங்கி போட்டுருவாங்க. இப்போ நீங்கள் 10 பவுன் எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக அவங்க அதை இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. செவ்வாய் வல்லத்தன்மையோடு இருக்கிற ஜாதகர்கள். அப்படி செவ்வாய் வல்லத்தன்மை அப்படின்னு என்னால் கேபியில் சொல்ல முடியும். இப்போது சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற எல்லா விஷயங்களுமே செவ்வாயுடைய காரகத்துவங்களில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய் வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது செவ்வாய் ஆட்சியாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து நிறையா யோகங்கள் செவ்வாய் செய்யும். அப்படி நிறையா செவ்வாயுடைய யோகங்கள் கிடைக்கப்பெற்ற ஜாதகர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது டாக்டர்ஸாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது MBBS doctors அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த முதல் நிலையை MBBS டாக்டர்ஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது கூட வேறு கிரகங்கள் சேர சேர அவங்க வந்து அந்தந்த கிரகன் சேருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து மகப்பேறு மருத்துவராக இருப்பாங்க. குரு சேருது அப்படின்னா அவங்க குழந்தைகளுக்கான டாக்டர்ஸாக இருப்பாங்க. அதுவே சூரியன் சேருது அப்படின்னா அவங்க எலும்பு முறிவு, பல், கண், பல் டாக்டராக இருப்பாங்க, கண் டாக்டராக இருப்பாங்க. அந்த மாதிரி பேசிக் டாக்டர் அப்படிங்கிறது செவ்வாய். அது கூட வேறு கிரகங்களுடைய சேர்க்கையினால் அவங்க அந்தந்த துறைகளுக்கு டாக்டர்ஸாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி செவ்வாய் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு டாக்டர் ஆகிற எல்லா வித இதுவும் இருக்குது. அதே போல் ஆர்மியில் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போலீஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தீயணைப்பு துறையில் வேலையில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த காவலர்களை இப்போது நம்ம வீடுகளையெல்லாம் கண்காணிச்சுக்கிறாங்க இல்லைங்களா, செக்யூரிட்டிஸாக, அந்த மாதிரியும் செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு இடத்துல காக்கிற தொழிலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கனால நான் அடுத்து ஆட்சி பெற்ற நிலையில் சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், குரு, சனி இவங்களை பற்றி எல்லாமே பேச போகிறேன். அது அடுத்த வர்ற பதிவுகளை ஒவ்வொன்றா நம்ம பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.